இலங்கையின் கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்பு மாவட்டத்துல பாசிக்குடா கல்குடா அதிகளவு சுற்றுலா பயணிகள் வந்து போகிற இடமாக நான் கேள்விப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் இன்றைக்கு வந்த நான். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு இது ரெண்டாவது தடவை. ஆனா இந்த கல்குடா பாசிக்குடா ஏரியாவுக்கு இதுதான் முதல் தடவை. நான் ஏற்கனவே திருகோணமலை காணொலியில சொன்ன மாதிரி இது வந்து கிழக்கு மாகாணத்துக்கு இப்ப ஆஃப் சீசன். வவுனியாவில இருந்து கல்முனை போற பஸ் எடுத்து வாழைச்சேனையில இறங்கி, வாழைச்சேனை கிட்டத்தட்ட மூன்றரை மணத்தியாலம் வவுனியாவில இருந்து வாழைச்சேனை சந்தியில இருந்து ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சு கொண்டு ஒரு மூன்று கிலோமீட்டர் தூரம் இருக்கும் பாசிக்குடா கடற்கரை போனது அங்கதான். ஆனா இலங்கையின் தென் மாகாணத்துல இருக்கிற அந்த கடற்கரை, அந்த பீச் டவுன் வைப்ஸ் வந்து இங்க கொஞ்சம் கூட இல்ல. அது காரணம் வந்து பாசிக்குடா அந்த பொதுமக்கள் பாவிக்கிற அந்த பீச்சை தவிர மற்ற எல்லாமே வந்து தனியார் விடுதிகளுக்கு சொந்தமான இடத்துலதான் அந்த அழகான பீச்சுகள் இருக்குது. நீங்க அதுக்கு போகணும்னு சொல்லி சொன்னா அங்க போய் சாப்பிடணும், இல்ல ஏதாவது குடிக்கணும், போனா தான் அந்த தனியார் விடுதிக்குள்ள போய் அந்த பீச்சுகளுக்கு போகலாம். அப்படி நான் போன இடம் தான் இந்த பீச். கல்குடாவிலோ இல்ல பாசிக்குடாவிலோ நீங்க உங்களோட விடுமுறையை கழிக்கணும்னு சொல்லி சொன்னா ஒரு தனியார் விடுதியோண்ட முன்பதிவு செய்து அங்க போய் தங்குறது ஓகே. அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா அங்க போறது வந்து ஒரு நேர விரயம். இதை நான் ஏன் சொல்றேன்னு இனி வரப்போகிற தென் மாகாண காணொளிகளை பார்த்தா உங்களுக்கு அந்த வித்தியாசம் விளங்கும். அந்த தென் மாகாணத்துக்கும் அந்த கிழக்கு மாகாணத்துக்கும் இடையிலான வித்தியாசம் அடுத்த வீடியோல சந்திப்போம்.